உயர்வை நோக்கி போகிற மனிதர்கள், வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிற மனிதர்கள், இவங்க எல்லாருமே தங்கள் நோக்கத்தை அறிந்து வைத்திருக்கிறார்கள். How to find your purpose, how to find your calling அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயமே இதுதான். அதை தான் உங்களுக்கு சொன்னேன் நான். பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு, தேவனே தமது தயவுள்ள சித்தத்தின்படி உங்களில் விருப்பத்தையும் செய்கையும் என்ன பண்ணுறாரு, உண்டு பண்ணுகிறார். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த டிசையர் இருக்குது பாருங்க உள்ளுக்குள்ள. டிசையர்னா நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுட்டே வாங்க. டிசையர்னா இந்த அப்பப்போ வந்துட்டு போவோமே அந்த மாதிரி கிடையாது. நான் சொல்கிறது வந்து வேத வசனம் சொல்கிற இந்த காரியங்கிறது அப்படிப்பட்டது இல்லை, வந்துட்டு வந்துட்டு போகிறது இல்லை. இது உங்களுக்குள்ள ஒரு எடுக்க முடியாத விருப்பமாக அது உள்ள இருந்துக்கிட்டே இருக்கு. விருப்பத்தையும் செய்கையையும் உள்ளுக்குள்ள அந்த ஒரு பர்னிங் டிசையர்ஸ் அது உள்ள அப்படி, அதுதான் என்னமோ தெரில. அதை செய்யும்போது தான் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக உணர்றீங்க. அதை செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதற்கு காசு தரட்டா கூட பரவாயில்ல, அதை நான் செஞ்சிருவேங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது நீங்கள் த காசு தாங்க தராமல் போங்க, ஆனால் எனக்கு அதை செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புரியுதுங்களா? அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் வாழ்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறது. இல்லைன்னா உங்கள் பர்பஸில் நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்கிறதுனுடைய அர்த்தமாக அது இருக்கிறது.